திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல மழனுக்கு புலிக்கால் முனிவர் அப்படின்னு ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னும் சிவபெருமானோட ஊர்துவ நடனத்தை பத்தியும் பார்க்க போறோம். மத்தியந்த முனிவருக்கு ஒரு மகன் பிறக்கிறான். அவன் பேர்தான் மலன். மலன் சின்ன வயசுல இருந்தே சிவபெருமான் மீது அதீதமான பக்தியும் அன்பும் வச்சிருக்கான். மலன் அவரோட அப்பா கிட்ட கேட்கிறான், இறைவனை அடைய தவம் செஞ்சா போதுமா அப்படின்னு கேட்கிறான். அதுக்கு அவங்க அப்பா சொல்றாரு, தவம் மட்டும் செஞ்சா போதாது, சிவ வழிபாட்டையும் முறையா செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டதும் மலன் சிவ வழிபாட்டுல அவரோட கவனத்தை செலுத்த ஆரம்பிக்கிறார். மலன் ஒரு சமயம் தில்லைவனம் என்ற பகுதியை அடைகிறார். அங்க உயரமா வளர்ந்திருந்த மரங்கள்ல இருந்து பூக்கள் எல்லாம் பறிச்சு ஈசனுக்கு வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறார். சிவ வழிபாட்டுக்கு வைக்கிற பூவுல தேன் குடிக்க வரும் வண்டுகளால பூ எச்சில் பட்டு அசுத்தமாயிடக்கூடாது அப்படின்னு அதிகாலையிலே எழுந்து அந்த மரங்கள்ல ஏறி பூக்களை பறிக்க தொடங்குறார். மரம் ஏறுற அனுபவம் இல்லாத காரணத்தால அவரோட கை கால்கள்ல கீறல்கள் ஏற்பட்டு காயங்கள் வருது. அந்த காயங்கள்ல இருந்து வர்ற ரத்தம் பூக்கள்ல ஒட்டிக்குது. அதிகாலையிலே பூக்களை பறிக்கிறதுனால அதை இறைவனுக்கு வைக்கும்போது வாடியும் போயிருது. அதனால என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு மரத்துல ஏறுறதுக்கு வசதியா புலியின் கால்களும் இருட்டுல பூக்களை பறிக்கும்போது தெளிவா பாக்குறதுக்கு நல்ல கண் பார்வையும் வேணும் அப்படின்னு சிவபெருமான் கிட்ட வேண்டாரு. அவரோட வேண்டுதலை நிறைவேற்ற எண்ணம் கொண்ட சிவபெருமான் அவர் கேட்டது மாதிரியே அவரோட கால்களை புலிக்கால்கள் மாதிரி மாத்திடுறாரு. இருட்டுல தெளிவா பாக்குற மாதிரி கூரிய பார்வையும் கொடுத்துடுறாரு. வியாக்கிரம் அப்படின்னா சமஸ்கிருதத்துல புலி அப்படின்னு அர்த்தம். புலியின் கால்களை இவர் கொண்டதுனால இவரை வியாக்கிரபாத முனிவர் அப்படின்னும் தமிழ்ல புலிக்கால் முனிவர் அப்படின்னு அழைக்கிறாங்க. வியாக்கிரபாதர் சிவபெருமானின் ஆனந்த தாண்டவங்களை தரிசித்த தலங்கள் தான் நவப்புலியூர் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த நவப்புலியூர்ல ஒண்ணுதான் தற்போது சிதம்பரம் என்று அழைக்கப்படும் பெரும்பற்ற புலியூர். இப்போ சிவபெருமானின் ஊர்த்துவ தாண்டவம் பத்தி பார்ப்போம். சும்பன் நிசும்பன் அப்படின்னு ரெண்டு அரக்கர்கள் இருக்காங்க. அவங்க தேவர்களை துன்புறுத்துறாங்க. இவங்களை அழிக்கணும் அப்படின்னு தேவர்கள் எல்லாம் பார்வதி தேவியை நோக்கி தவம் செய்யறாங்க. இதனால பார்வதி தேவியும் அந்த அசுரர்களை கொல்ல புறப்படுறாங்க.
தன்னை கொல்ல வரும் பார்வதி தேவியின் பேர் அழகில் மயங்கிய அந்த ரெண்டு அசுரர்கள்ல ஒருத்தரான நிசும்பன் அவனை மணந்து கொள்ளும்படி பார்வதி தேவிக்கே தூது அனுப்புறான். நிசும்பன் கிட்ட விளையாட எண்ணிய அம்மை, என்னை எவன் போர்ல ஜெயிக்கிறானோ அவரே என்னை வெல்ல முடியும் அப்படின்னு பதில் அனுப்புறாங்க. இதனால கடுமையான போர் நடக்குது. அனைத்து அசுரர்களையும் அழிக்கிறாங்க பார்வதி தேவி. அந்த அசுரர்கள்ல ஒருத்தனான இரத்த பீசன் அப்படின்னு ஒரு அரக்கன் இருக்கான். அவன் உடம்புல இருந்து வர்ற ஒவ்வொரு துளி ரத்தத்துல இருந்தும் ஒரு அரக்கன் உருவாகிக்கிட்டே இருப்பான். அதனால இவனை கொன்னாதான் போர் முடியும் அப்படின்னு பார்வதி தேவி தன் பிரதியான ஆக்ரோஷ காளியை வரவழைக்கிறாங்க. இரத்த பீசனை பார்வதி அம்மை கொல்லும் போது அவன் உடல்ல இருந்து வர்ற ரத்தத்தை குடிக்கணும் அப்படின்னு காளிக்கு ஆணையிட காளி அம்மையும் இரத்த பீசன் ரத்தத்தை குடிக்கிறான். குடிச்சதும் இரத்த பீசனும் செத்துறான். இந்த நிகழ்வுக்கு பிறகுதான் காளிக்கு சண்டி அப்படிங்கிற பெயர் வருது. காளி அந்த இரத்த பீசனின் ரத்தத்தை குடிச்சதுனால காளிக்கும் அரக்கன் மாதிரியே ஆவேசம் வந்துருது. திருவாலங்காடு வந்த காளி ஆவேசம் குறையாம அங்க இருக்கிற மக்களை எல்லாம் துன்புறுத்துறா. இதை அறிந்த ஈசன் காளியை போருக்கு அழைக்கிறார். காளியின் படைகளை எல்லாம் ஈசனோட பூதப்படைகள் அழிச்சிடுது. இதனால காளி சிவபெருமானை நடன போருக்கு அழைக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் கடுமையா நடன போட்டி நடக்குது. ரெண்டு பேரும் சரிக்கு சமமா ஆடுறாங்க. ஒரு கட்டத்துல ஈசனின் காதுல இருந்த குண்டலம் ஒண்ணு கீழே விழுகுது. அதை தன்னோட காலாலேயே ஈசன் எடுத்து காதுல மாட்டிக்கிறாரு. காளியால இத்தகைய நடனத்தை ஆட முடியல. நாணத்தால ஆட முடியாம தோல்வியையும் ஒத்துக்கிறாங்க. இப்படி காளியின் ஆவேசத்தை அடக்க ஈசன் ஆடிய நடனத்தை தான் சண்ட தாண்டவம், காளிகா தாண்டவம், ஊர்த்துவ தாண்டவம் அப்படின்னு பல பெயர்கள்ல அழைக்கிறாங்க. காளி தோற்று இறைவனை சரணடைகிறாங்க. இறைவன் அவளை தில்லையின் எல்லைக்கு காவல் தெய்வமா பதவியளிக்கிறார். திருவாசகம் கீர்த்தி திருவகவல்ல மாணிக்க வாசகர் எழில் பெறும் இமயத்து இயல்பு உடை அம் பொன் பொழிதரு புலியூர் பொதுவெனில் நடம் நவிழ் கனிதரு செம்வாய் உமையோடு காளிக்கு அருளிய திருமுகத்து அழக ஒரு சிறுநகை இறைவன் ஈண்டிய அடியவரோடும் பொழிதரு புலியூர் புக்கு இனிது அருளி என் ஒளிதரு கைலை உயர்கிழவோனே அப்படின்னு அவ்வளோ அழகா பாடியிருக்காரு.
இதோட பொருள் என்ன அப்படின்னா, மந்திர ஒளிகள் முழங்குகின்ற கைலை மலைக்கு உரிமையுள்ள சிவபெருமான் அழகு ததும்பும் இமயத்தின் இயல்புகள் அனைத்தும் பொருந்தியும் அழகிய பொன்னினால் வார்க்கப்பட்டதுமான தில்லையம்பலத்தில் திருநடனம் புரிகிறார். அவன் கொவ்வை கனி போன்ற சிவந்த வாயினை உடைய உமையம்மைக்கும் காளிக்கும் அருளிய தன் திருமுகத்திலே அழகிய புன்சிரிப்பை கொண்டவன். அத்தகு இறைவன் தம்மை நெருங்கி வந்து வழிபடும் அடியவரோடு பொழிந்து விளங்குகின்ற தில்லையிலே புகுந்து எம் போன்றோருக்கும் இனிதாக அருளினான். இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.